Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சக்தி ஐஸ்வர்யாவை மீட் பண்ணி தீபா உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட ஐஸ்வர்யா மனசுக்குள்ளேயே என்னது அவள் உயிரோட இருக்காளான்னு யோசிச்சுட்டு உங்களுக்கு எப்படி தெரியும் சக்தி கிட்ட கேட்பாங்க. அப்போ சக்தி வந்து தீபா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆன எல்லா விஷயத்தையுமே சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ஐஸ்வர்யா, எங்கள் அத்தைக்கு உடம்பு முடியாமல் இருக்குது, இந்த விஷயத்த நம்ம இங்கே பேச வேண்டாம், வெளியில் போய் பேசலாம்னு சொல்லிட்டு தீபா பற்றின விஷயம் எல்லாத்தையுமே கேட்பாங்க. சக்தி சிஸ்டரும் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. அந்த துங்கா கிட்ட இருந்து எப்படியாச்சும் தீபா மேடமை காப்பாற்றணும், அதுக்காக தான் கார்த்திக் சாரை பார்க்க வந்தேன். நீங்கள் கார்த்திக் சார் கிட்ட விஷயத்த சொல்லி சீக்கிரமாக நீங்கள் வந்து தீபா மேடமை கூப்பிட்டுக்கோங்க அப்படின்வாங்க. அதை கேட்டால் ஐஸ்வர்யா, நீங்கள் பண்ண உதவியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன், நீங்கள் ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க, அதனால நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க, நான் கார்த்திக்கோட வந்து தீபாவை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட சக்தி சிஸ்டரும் அங்கேருந்து போயிடுவாங்க.
ஐஸ்வர்யா
ஐஸ்வர்யா மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, இந்த தீபா உயிரோட தான் இருக்கான்ற விஷயம் மட்டும் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சுன்னா அவ்வளோதான், நான் தான் மலையிலேருந்து தள்ளி விட்டேன்ற விஷயத்த அவள் எல்லார்கிட்டேயும் சொல்லி அதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் இல்லாதபடி பண்ணி விட்டுருவா, அதனால் நம்ம அந்த தீபாவை எப்படியாச்சும் போட்டு தள்ளணும், உடனே அந்த துங்காவை மீட் பண்ணி இவ தான் கீதான்னு சொல்லி மாட்டி விட்டுட்டா எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிடும்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது மீனாட்சி பின்னாடி வந்து நீ என்ன பேசுனன்றதை நான் கேட்டேன் அப்படின்வாங்க. ஐஸ்வர்யா ஷாக்காய் பார்த்துட்டு இருக்கும்போது யார் அவ, ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் ஐஸ்வர்யா, அவங்களோட பார்லருக்கு தான் போயிட்டு வருவேன், இப்போ புதுசாக வேற ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்களா, அதுக்கு வர சொல்லிட்டு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
நான்
அதை கேட்டால் மீனாட்சியும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் சரவணன் ரெண்டு பேருமே தீபா தேடி காரில் போயிட்டுருப்பாங்க.
ஒரு
அப்போ ஒருத்தர் கால் பண்ணி இன்ஸ்பெக்டர் சரவணன் கிட்ட, நீங்கள் தீபா மேடம் பற்றி மெடிக்கல் ஷாப்பில் விசாரிக்க சொன்னீங்கல்ல, ஒரு சிஸ்டர் வந்து அவங்களுக்கு தேவையான மெடிசன்ஸ் எல்லாமே வாங்கிட்டு போயிருக்காங்க, நீங்கள் வந்து விசாரிச்சிங்கன்னா உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க அந்த மெடிக்கல் ஷாப்காரர் சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. உடனே சரவணனும் கார்த்திக்கிட்டே நீங்கள் இந்த இடத்துல இருக்க மெடிக்கல் ஷாப்புக்கு போங்க அப்படின்வாங்க. கார்த்திக்கும் சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போவாங்க.
இங்க
ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா துங்காவை போய் மீட் பண்ணுவாங்க. துங்கா ஐஸ்வர்யாவை பார்த்துட்டு நீங்கள் ஆனந்தோட ஒய்ஃப் தானே அப்படின்னு கேட்பாங்க. இல்லை அவரோட தம்பியோட ஒய்ஃப்னா அப்படின்வாங்க. சரி எதுக்காக என்னை மீட் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது, ஒன்றும் இல்லை, நீங்கள் கீதான்ற பொண்ணை தேடிட்டு இருக்கீங்கல்ல அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும் துங்கா கேட்கும்போது, நீங்கள் ஆனந்த் கிட்ட விசாரிச்சது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், அந்த கீதா எங்கே இருக்கான்ற விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட துங்கா அவள் எங்கே இருக்கா அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா, நீங்கள் எதுக்காக அந்த கீதாவை கொல்ல நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது, அந்த விஷயத்தை இப்போ உங்ககிட்ட என்னால் சொல்ல முடியாது, நேரம் வரும்போது சொல்கிறா, அவள் எங்கே இருக்கா உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா, சக்தி சிஸ்டர்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தான் வந்து எனக்கு கீதா பற்றின இன்ஃபர்மேஷன் சொன்னாங்க, அவள் எங்கே இருக்கான்றதை நான் உங்களை கூப்பிட்டு போய் காட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த துங்காவையும் கூட்டிகிட்டு அந்த சக்தி சிஸ்டர் வீட்டுக்கு கார் எடுத்துகிட்டு எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருப்பாங்க. போகும்போதே துங்கா செம்ம டென்ஷன் ஆகிட்டு அவளை சும்மா விடக்கூடாது, அவளை கண்டம் துண்டமாக வெட்டிடணும் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இதை பார்த்து ஐஸ்வர்யா ரொம்பவே சந்தோஷப்பட்டு பார்த்துட்டு இருப்பாங்க.
இங்கே கார்த்திக் சரவணன் ரெண்டு பேருமே மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு அங்கே இருக்கிறவர்கிட்ட ஒருத்தவங்க இங்கே வந்து மெடிசன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போனாங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆமான்னு வந்துட்டு அவரும் டீட்டெயில் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு அந்த அட்ரஸையும் வந்து கொடுப்பாங்க. சரவணன் கார்த்திக் கிட்ட அந்த அட்ரஸை கொடுக்கும்போது கார்த்திக் அதை வாங்கி பார்த்துட்டு இது ஏற்கனவே நம்ம போயிட்டு வந்த அட்ரஸ் சார் அப்படின்வாங்க. உடனே அப்போ சரவணன் அவங்க அன்னைக்கு நம்ம கிட்ட உண்மையை சொல்லாமல் மறைக்கிறதுக்கு அந்த துங்கா கூட ஒரு காரணமாக இருக்கலாம், ஏன்னா அவனோட ஆளுங்கன்னு நினச்சிட்டு கூட நம்ம கிட்ட சொல்லாமல் இருக்கலாம், சரி நம்ம வாங்க போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கார் எடுத்து அங்கே வந்து கிளம்பி போயிட்டு இருப்பாங்க. அப்போ சரவணன் வந்து கார்த்திக்கிட்ட சொல்லுவாங்க, இந்த வாட்டி கண்டிப்பாக நம்ம தீபாவை மீட் பண்ணிடுவோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, உங்கள் நம்பிக்கை வீண் போகல கார்த்திக், இன்னைக்கு எப்படியாச்சும் நீங்கள் தீபாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா துங்கா ஐஸ்வர்யா எல்லாருமே அந்த சக்தி சிஸ்டர் வீட்டுக்கு வந்துருவாங்க. இன்னைக்கு அந்த கீதாவை கண்டம் துண்டமாக வெட்டுறது மட்டும் இல்லாமல் நம்மளை ஏமாத்தினால அந்த சக்தி அவளையும் விடக்கூடாது, அவளையும் கண்டம் துண்டமாக வெட்டி போட்டுன்னு சொல்லிட்டு ஆசையாக கதவை ஓப்பன் பண்ணி பார்த்தா பார்த்தீங்கன்னா அங்கே தீபாவும் இருக்க மாட்டாங்க, அந்த சக்தி சிஸ்டரும் இருக்க மாட்டாங்க. உடனே துங்கா செமையா டென்ஷன் ஆகிட்டு, நீங்கள் இங்கே தானே அவள் இருக்கான்னு சொன்னீங்க, இங்கே யாருமே இல்லை, என்ன என்கிட்ட போய் சொல்லி ஏமாத்துறீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஐஸ்வர்யா, இல்லை இந்த அட்ரஸ் தான் அவள் எனக்கு கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு இவ்வளோ நேரம் இவங்க இங்கே தான் இருந்திருக்காங்க, நம்ம வரோன்ற விஷயம் தெரிஞ்சுதான் இப்போ தான் எஸ்கேப் ஆகி போயிருக்காங்க அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லுவாங்க. அதை கேட்டு துங்காவும் ஆமாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இந்த தடவை அவள் எஸ்கேப் ஆயிட்டா, நான் என்ன பண்ணுறதுன்னு டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துக்கு கார்த்திக் சரவணன் ரெண்டு பேருமே வருவாங்க. அவங்கள பார்த்த உடனே என்ன இது, கார்த்திக் எங்கே போனாலும் வரான், அன்னைக்கு ஜிஹெச் போனாலும் வரான், இன்னைக்கு இந்த இடம் தீபா இருக்கிறது அவனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும், யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு வந்து ஒளிஞ்சு பார்த்துட்டு இருப்பாங்க. துங்கா கிட்ட சரவணன் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. இல்லை தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களை பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு என்னடா இவங்க வேற இங்கே வந்திருப்பாங்க, இவங்க கிட்ட எதனா வந்து பிரச்சனை பண்ணியிருப்பாள் அந்த கீதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கு கூட இருக்க ரவுடி, யாருக்குன்னு தெரியும், ஒருவேளை நம்மளை வேவு பார்க்க கூட வந்திருந்தா என்ன பண்றது அப்படின்னு கேட்பாங்க. நம்ம கொஞ்சம் உஷாராதான்டா இருக்கணும், சரிவா இந்த வாட்டி அவள் மிஸ் ஆயிட்டா அப்படின்னு வந்து அங்கேருந்து கார் எடுத்துட்டு கிளம்பும்போது ஐஸ்வர்யா யாருக்குமே தெரியாம அந்த கார்ல வந்து ஏறிடுவாங்க. கார்த்திக் அதை பார்த்துருவாங்க. உள்ள போயிட்டு எல்லா இடத்துலையும் தீபாவை தேடி பார்த்துட்டு என்ன சார் இங்கே இல்லையா அவங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ சரவணன் அவங்க இங்கே தான் இருந்திருப்பாங்க, இவங்க வர விஷயம் தெரிஞ்சு எங்கன்னா கூப்பிட்டு போயிருப்பாங்க அவங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க கார்த்திக், நம்ம சீக்கிரமாகவே தீபாவை கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இவங்களுக்கு தீபா இங்கே இருக்க விஷயத்தை யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது கார்த்திக் ஒருவேளை எங்கள் அண்ணி ஐஸ்வர்யா சொல்லியிருக்கலாம் அப்படின்வாங்க. உங்கள் அண்ணி ஐஸ்வர்யா எப்படி சொல்லியிருப்பாங்கன்னு சரவணன் கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக் இப்போதான் அந்த துங்காவோட ஆளுங்க கூட எங்கள் அண்ணி ஐஸ்வர்யாவை நான் பார்த்தேன் அப்படின்வாங்க. அன்னைக்கு ஏதோ மலையில ஒரு விஷயம் நடந்திருக்குங்க, அதுக்கப்புறம் தான் அண்ணி இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாங்க, அது என்னன்றத முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட சரவணன் நீங்கள் கவலைப்படாதீங்க கார்த்திக், எப்படியாச்சும் தீபாவை சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் கீதாவை வெளியே வர வேண்டாம்னு சொல்லிடுங்க, உங்கள் அண்ணிக்கு வந்து தீபா வந்து இங்கே இருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்சிருக்கு, அப்போ வீட்டில் இருக்கிறது கீதான்றதும் தெரியும், ஆனால் வீட்டில் யார்கிட்டயும் எதுவுமே சொல்லாமல் இருக்காங்களே ஏன்றது தான் புரியவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட கார்த்திக் எனக்கும் அதுதான் ஒன்றுமே புரியவே இல்லை, அது என்னன்றதை நம்ம பின்னாடி விசாரிக்கணும் அப்படின்வாங்க. அதுக்கே நம்ம கார்த்திக் வெயிட் பண்ணணும், வாங்க இப்போவே போய் கேட்கலாம் அப்படின்வாங்க.
இல்லைங்க சார், இப்போ போய் நம்ம அண்ணிக்கிட்ட விஷயத்தை கேட்டோன்னா வீட்டில் இருக்க எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சிடும், அதுக்கப்புறம் இவங்களும் அலர்ட் ஆகிடுவாங்க. முதல்ல நம்ம தீபாவை கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் தான் இவங்க கிட்ட எல்லாத்தையுமே விசாரிக்கணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட சரவணன், நீங்கள் சொல்கிறதும் சரிதான் கார்த்திக், தீபாக்கு எதுவுமே ஆகாது, நீங்கள் கவலைப்படாதீங்க, அவங்களோட நல்ல குணத்துக்கு கடவுள் அவங்கள காப்பாற்றிட்டு தான் இருக்காங்க, சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா சக்தி சிஸ்டர் தீபாவை ஒரு ஆசிரமம் மாதிரி இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுவாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.